ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். பரஞ்சோதி கிட்ட அருணாச்சலம் இப்போ அங்கே ஹாஸ்பிட்டலில் பேசின விஷயத்தெல்லாம் விசாரிக்கிறாங்க. இப்போ எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தாலும் பரஞ்சோதி எதுவும் சொல்ல முடியாமல் அப்படி இப்படின்னு சொல்லி மாற்றி பேசி சும்மா வைத்தியம் சம்மந்தமாக தான் விசாரிக்க கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதி சொல்கிறாங்க. அருணாச்சலமும் ஒரு கட்டத்தில் சரின்னு சொல்லி போடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தாயம்மாவை பற்றி விசாரிக்கிறாங்க. ஒரு முக்கியமான மூலிகை சம்மந்தமாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா துளசி வந்து உட்காந்து அப்படியே நைட்டில் நிலாவை பார்த்து ரொம்பவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சின்ன தம்பி சின்ன வயசில் சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து சின்ன தம்பியும் பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசில் துளசிக்கிட்ட பேசின விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதோட பார்த்தா அந்த ஃப்ளாஷ்பேக்கும் கொஞ்சம் ஓடுது. அதுக்கப்புறம் துளசி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்துவோட ஃபோட்டோக்கு முன்னாடி இருந்து நீங்கள் இந்த மாதிரி வாக்கு கொடுத்துட்டு போயிட்டீங்க, அந்த வாக்கை நான் நிறைவேற்றுறேன்னு சொன்னேன், ஆனால் அந்த வாக்கை என்னால் நிறைவேற்ற முடியாத வாக்காக இருக்குது, எப்படி என்ன பண்ணுறதுங்கிறத நீங்கள் வழி நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவகாமி உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து இங்கே அருணாச்சலத்தை எதிர்பார்த்து அருணாச்சலம் வந்ததுக்கப்புறம் பரஞ்சோதி என்ன சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த கேட்குறாங்க. இப்போ அவங்களும் வந்து ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்களோ அதுதான் சொல்கிறாங்க. நீ தேவையில்லாமல் பேசி எங்களுக்குள்ளார எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளார நீ கெட்ட பேர் ஏற்படுத்துகிற, ரொம்ப வந்து பரஞ்சோதி வருத்தப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது இருந்தாலும் சிவகாமி மனசுக்குள்ளார நினைக்கிறாங்க, இதுக்குள்ளார ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஆனால் அதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும், அவங்க சொல்லாமல் மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அருணாச்சலம் வந்து சிவகாமி கிட்ட தாயம்மாவை பற்றி கேட்குறாங்க. அது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ அவங்களோட சந்தேகம் ரொம்பவுமே ஸ்ட்ராங் ஆகிடுது. நம்ம இது சம்மந்தமாக விசாரிக்கணும், இனிமேல் யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா அபிராமி உட்காந்துருக்காங்க. அபிராமி கிட்ட வந்து பார்த்தா சூடாமணி பேசிக்கிட்டு இருக்காங்க. நகை விஷயமா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது சின்ன தம்பி வந்து எங்கே துளசி, அதாவது சின்னம்மா எங்கே அப்படிங்கும்போது காலேஜுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இவங்களை விட்டுட்டு காலேஜுக்கு போயிட்டாங்க அப்படிங்கும் போதே சின்ன தம்பி அதை இதுன்னு பேசி ஒரு மாதிரி கலாட்டாக போயிடுதா. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து சூடாமணிக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. அந்தாண்ட பாண்டி இந்த விஷயத்தை நினச்சி யோசிக்கிறாங்க. மொத்தத்தில் இவங்களுக்குள்ளார தெரிஞ்சு போது ஏதோ ஒரு விஷயம் உள்ளுக்கு இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும்னு. அங்கே காலேஜில் போய் பார்த்தோம்னா சின்ன தம்பி வந்து துளசியை தேடி பார்க்குறாங்க. துளசி ஒளிஞ்சு நின்றுக்கிறாங்க. அவங்கள்ட்ட தான் அதான் ப்ரொமோவில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி உங்கள் கூட நான் வரமாட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் கலாட்டா பண்ணுவாங்கல்ல அந்த இதெல்லாம். அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆனால் நாளை அப்படிங்கிற எபிசோடில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அதில் என்னன்னு பார்த்தோம்னா துளசியோட அம்மா கோயிலில் போய் அங்கே ஒரு சித்தர்கிட்ட வந்து குறி கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களோட பொண்ணுக்கு மறு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு. அவங்க அவங்களோட ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டு சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டு துளசியோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சது மட்டும் இல்லாமல் அடுத்து வர கதை சம்மந்தமாகவும் சுவாரஸ்யமான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. பார்க்கலாம், ஏதாவது ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு அடுத்து என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.